நாட்டின் பொருளாதாரத்துக்கு பங்களிக்கக்கூடிய ஒரு இளம் தலைமுறையை உருவாக்க போதைப் பொருட்களை நாட்டிலிருந்து ஒழிக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
පෝසත් රටේ ඉන්න ඕනේ නිරෝගිමත් මිනිස්සු සිහි බුද්ධියෙන් ඉන්න මිනිස්සු.
மக்கள் ஜொம்பியை போன்று இளைஞர் யுவதிகளின் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வீதிகளில் சுற்றி திரிந்து கொண்டிருப்பதால் இந்த நாட்டை எவ்வாறு கட்டியெழுப்ப முடியும்?
සොම්බි වගේ පාරේ ඇවිදිනවා නම් තරුණියෝ ජීවිත විනාශ වෙලා කොහොමද මේ රට හදන්නේ? මොකද දැන් අපි වුණත් අපේ ජීවිතවල යම් කාලයක් ගෙවලා දැන් ඉන්න අවුරුදු 16 17 18 තරුණ කොල්ලෝ කෙල්ලෝ ටික තමයි මේ රටේ ආර්ථිකය එලවන්න ඕනේ.
தற்போது எமது தலைமுறையினர் வாழ்ந்து முடிக்கும் தருவாயில் இருக்கின்றனர். தற்போது இருக்கும் 16, 17, 18 வயது இளைஞர் யுவதிகளை இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடியவர்கள்.
අලුත් නිෂ්පාදන පටන් ගන්න ඕනේ, කර්මාන්ත පටන් ගන්න ඕනේ.
புதிய தொழில்களை உருவாக்க வேண்டும், புதிய தயாரிப்புகளை ஆரம்பிக்க வேண்டும்.
ඒවා කරන්න කොල්ලෝ කෙල්ලෝ ටිකක් නැති වුණොත් මොකද වෙන්නේ?
இவை அனைத்தையும் செய்வதற்கு இளைஞர் யுவதிகள் நாட்டில் இல்லை என்றால் நாம் என்ன செய்வது?
මේ ගමේ ඉන්න කොල්ලෝ කෙල්ලෝ ටික ඔක්කොම කුඩු ගහනවා, අයිස් කරනවා. අම්මා තාත්තගේ ජීවිතේ මොනතරම් පහුගිය කාලේ පුරාම අම්මලා තාත්තලා අපිට කියපු කාරණේ පුතා පුනරුත්ථාපනය දාලා, දුව පුනරුත්ථාපනයට දාලා එහෙම කියපු අම්මලා කොච්චර මේක සාමාන්‍ය නිකන් හෙම්බිරිස්සාවක් වගේ ඇයි එහෙම කියලා පහුගිය කාලේ කිව්වේ කොහොමද?
கிராமத்தில் இளைஞர் அனைவரும் குடு அடிக்கின்றனர், ஐஸ் அடிக்கின்றனர். அவர்களின் பெற்றோர் வாழ்க்கை எவ்வாறு இருக்கும்? பெற்றோர் அவர்களின் வாழ்நாள் முழுவதிலும் பிள்ளைகள் புனர்வாழ்வு நிலையத்தில் இருப்பதாக கூறுகின்றனர். இவ்வாறு கூறும் பெற்றோர் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? இது சாதாரண காய்ச்சல், தலைவலி போன்று தற்போது மாறிவிட்டது.
මිද්දෙනියේ, තංගල්ලේ අයිස්. දැන් අන්තිමට ඒ පැත්තේ අයිස්ලන්තේ.
கடந்த காலங்களில் மித்தனிய, தங்காலை பகுதிகளில் ஐஸ் நிறைந்து காணப்பட்டது.
මෙච්චරට අයිස්. මේක අපි හිනා වුණාට කොච්චර ලොකු ඛේදවාචකයක්.
தற்போது அந்த இடங்கள் ஐஸ்லாந்து என்றும் கூறப்படுகிறது.
මේ රට පාවිච්චි කරනවා වෙන රටවල් වලට මේවා ප්‍රවාහනය කරන මධ්‍යස්ථානයක්.
அவ்வளவுக்கு ஐஸ் போதைப் பொருள். நாம் இதை பற்றி கதைக்கும் போது சிரிக்கலாம், ஆனால் இது மாபெரும் பேரழிவு.
ඒ විතරක් නෙමෙයි, නරක මේක අපේ දරුවන්ට මේක ඒ නිසා මේක නතර කරන්න.
எமது நாட்டை போதைப் பொருட்களை விநியோகிக்கும் மத்திய பகுதியாக பார்க்கின்றனர்.
අපේ අනාගතය ආරක්ෂා කරගන්න. වැඩ දෙකක් තියෙනවා. එකක් තමයි අපේ දරුවෝ මේකෙන් මුදව ගන්න ඕනේ.
எமது எதிர்காலத்தை நாம் நிச்சயமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
පළවෙනි එක. සහ මේ ව්‍යාපාරයට ඇබ්බැහි වෙලා ඉන්න අයත් ඒගොල්ලොත් මේකෙන් මුදව ගන්න.
நாம் இங்கு ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, எமது குழந்தைகளை இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும்.
මෙහෙම අවස්ථා දෙකක්.
அடுத்தது, இந்த வியாபாரத்தோடு தொடர்புடையவர்களை இதிலிருந்து வெளியில் கொண்டு வர வேண்டும்.
නීත්‍යානුකූලව දඬුවම් දෙන්න තියෙනවා. මේ කරන අයට ජාවාරම් කරන අයට සහ මේ ව්‍යාපාරෙන් අපි ඉවත් වෙන්න ඕනේ කියන සමාජයට පණිවිඩය යවන්න ඕනේ.
இங்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. சட்டத்தின் பிரகாரம் போதைப்பொருள் விநியோகிப்பவர்களும் பாவிப்பவர்களும் தண்டனை வழங்கப்பட வேண்டும்.
ඒ වගේම මේක පාවිච්චි කරන ඒගොල්ලන්ට මේක අපේ රටේ ජනතාව
அடுத்தது, இனி இந்த சமுதாயத்தில் போதைப்பொருள் பயன்பாடு இருக்கக்கூடாது என்ற செய்தியை சமூகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதனால் எமது நாட்டு மக்கள் ஒன்றிணைந்து இதனை செய்ய வேண்டும்.
සමස්තයක් විදිහට රකින්න වැඩේ තමයි මේ කරලා.